இயக்குனர் அமீர் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்பில் இருந்ததை உறுதி செய்துள்ளதாக கூறியுள்ள நடுவண் அரசின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் ஜாஃபருடன் தொடர்பில் இருந்த சினிமா மற்றும் அரசியல் புள்ளிகளுக்கு சம்மன் அனுப்பி விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள் என அறிவித்துள்ளனர். கடந்த சில நாள்களுக்கு முன்பு டெல்லி கைலாஷ் பார்க் பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பது கிலோ மூலப்பொருட்களை கைப்பற்றினர். இது தொடர்பாக மூன்று பேர் சிறைப்பிடிக்கப்பட்ட நிலையில் இதற்கு மூளையாக செயல்பட்டவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த திமுக உறுப்பினரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக் என்பதை கண்டறிந்தனர். அன்று முதல் தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக் இன்று ராஜஸ்தானில் வைத்து சிறைபிடிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் இணை இயக்குனர் ஜாஃபர் சாதிக்குடன் சினிமா பிரபலங்கள் மற்றும் அரசியல் புள்ளிகள் தொடர்பில் இருந்ததை கண்டறிந்துள்ளதாகவும் தேவைப்படின் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். திரைப்பட இயக்குனர் அமீருடன் ஜாஃபர் சாதிக்கு தொடர்பு இருந்ததா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமீருக்கு தொடர்பு இருந்ததை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கண்டறிந்துள்ளதாக அவர் விளக்கமளித்தார். ஜாஃபரிடம் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் போதைப்பொருள் கடத்தல் மூலம் கிடைக்கப்பெற்ற வருவாய் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ரியல் எஸ்டேட் மற்றும் தமிழ் சினிமாவில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதை போலீசார் கண்டறிந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக தமிழில் எடுக்கப்பட்டுள்ள மங்கை திரைப்படம் போதைப்பொருள் கடத்தலில் கிடைத்த வருவாய் மூலம் எடுக்கப்பட்டது என்பதை உறுதி செய்துள்ளதாகவும் வேறு எந்தெந்த தொழில்களில் பணம் முதலீடு செய்யப்பட்டுள்ளது, யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என்பது குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாகவும் நடுவண் அரசின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இணை இயக்குநர் தெரிவித்துள்ளார்.